துப்புரவு பணியாளர்களுடைய பிரச்சனையை நம்ம ஒரு ஒரு நீண்ட கால அடிப்படையில் நம்ம பார்க்கணும். எப்படின்னு பார்த்தோம்னா, இந்த துப்புரவு பணியாளர்கள் கான்ட்ராக்ட் எம்ப்ளாய்மெண்ட்டாக சென்னை கார்பரேஷனில் வந்து பணியமர்த்தப்படுறாங்க. கான்ட்ராக்ட் எம்ப்ளாய்மெண்ட்டாக இருக்கிற பொழுது அவங்க என்ன கேட்குறாங்கன்னா, எங்களை அரசு பணி கொடுங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஏன் அரசு பணி கொடுக்க மாட்டேன்றாங்க? ஒரு அரசு எதற்காக இங்கு ஆட்சியாளராக 5 வருஷம் கொடுக்குறாங்க அப்படின்னா, மக்களுக்கு கல்வி கொடுக்கணும், கல்வி பெற்றிருக்கக்கூடிய மக்களுக்கு அரசு பணிகளை கொடுக்கணும், அரசு பணிகள் அல்லது வியாபாரம் இதற்கான வாய்ப்புகளை உருவாக்கி தரணும். இந்த கல்வி பெற்றிருக்கக்கூடிய மக்கள் அரசு பணியோ அல்லது வணிகத்திலேயோ அவங்களுடைய பங்களிப்பை செய்யும் பொழுது அவங்க அடுத்த கட்டத்துக்கு அரசியல் நோக்கி வரணுன்ற இதான் படிநிலை ஜனநாயகத்தில். இப்படி இருக்கும் பொழுது இங்கே துப்புரவு பணியாளராக இருக்கக்கூடிய இந்த மக்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, மிக ரொம்ப மோசமாக இருக்குது. அப்படின்னா ஏன் அது இவ்வளோ மோசமாக இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, இங்கே ரிசர்வேஷன் ஒரு கான்செப்ட் இருக்குது. இன்றைக்கி வந்து என்னென்னா, ஒரு கல்வி சூழலவே பார்த்தோம் அப்படின்னா ரிசர்வேஷன் கொடுத்தாகணும். எப்படி ரிசர்வேஷன் கொடுத்தாகணும்னு பார்த்தோம்னா, தமிழ்நாட்டில் ரிசர்வேஷன் ஒரு 69% இருக்குது. எந்த அரசு கல்வி நிறுவனமாக இருந்தாலும் சரி, ஒரு 30% பேக்வர்ட் கிளாஸுக்கு ரிசர்வேஷன் கொடுத்துடணும், 20% எம்பிசி கொடுத்துடணும், 18% ஷெட்யூல் காஸ்ட்டு கொடுத்துடணும், 1% ஷெட்யூல் ட்ரைபு கொடுத்துடணும். நீங்கள் கூட்டி பார்த்தீங்கன்னா 69% இருக்கும். இந்த 69% ரிசர்வேஷன் என்னென்னா, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் தொகையோட ப்ரொபோர்ஷன், அந்த ப்ரொபோர்ஷனுக்கு அவங்களுக்கு உண்ட பங்கு கொடுத்துடணும். இதுதான் கான்செப்ட். இப்போ தமிழ்நாட்டில் துப்புரவு பணியாளர் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா 100% யாராக இருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த விளிம்பு நிலை மக்களாக இருக்கக்கூடிய ஷெட்யூல் காஸ்ட் மக்களாக தான் இருப்பாங்க. ஏன் இப்போ இங்கே இந்த ரிசர்வேஷன் ஏன் வந்து இங்கே ஏன் அது இம்ப்ளிமெண்ட் பண்ணப்படலை? ரிசர்வேஷன் கவர்மெண்ட் எம்ப்ளாய்மெண்ட் இருக்கும் பொழுதும் அந்த ஒரு சூழல் தான் இருந்தது, இப்போது கான்ட்ராக்டாக இருக்கும் பொழுதும் அந்த சூழல் தான் இருக்குது. அப்போ எப்படி இந்த ஸ்ட்ரக்சர் எப்படியே மெயின்டைன் பண்ணப்படுது அப்படின்றத நம்ம பார்க்கணும்னா இது சாதாரண விஷயம் கிடையாது. நீங்கள் யோசிச்சு பாருங்கள். இப்போது ஒரு காலகட்டத்தில் வந்து தமிழ்நாட்டுடைய ஆட்சியாளர்கள்லாம் யார் இருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருமே வந்து அப்பர் காஸ்ட்னு சொல்லக்கூடியவங்க தான் இருந்தாங்க. நீங்கள் சுப்ராயலு எடுத்துங்க, அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஆட்கள்லாம் நீங்கள் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து அப்பர் காஸ்ட் இருக்கக்கூடிய ஆளாக தான் இருந்தாங்க. ராஜாஜி வரைக்குமே அப்படி தான் இருந்தாங்க. அதுக்கப்புறம் இங்கே ஒரு நீதி கட்சியுடைய எழுச்சியாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் காங்கிரஸ்லாம் உள்ள வரும்பொழுது என்ன நடக்குதுன்னா, இங்கே ஒரு ஆட்சி மாற்றம் நடக்குது. ஒரு நாடார் சமூகத்தை சார்ந்தவர் வந்து என்ன வர்றாருன்னா முதலமைச்சர் ஆகிறாரு. அதற்கு பிறகு பார்க்கும்பொழுது காங்கிரஸ் விட்டுட்டு காங்கிரஸ் குலக்கல்வி முறை கொண்டு வராங்க அப்படின்ற போது அது எதிர்ப்பு தெரிவிக்கிறோம், ஹிந்தி கொண்டு வராங்க அது எதிர்ப்பு தெரிவிக்கிறோம் அப்படின்ட்டு இங்கே என்ன நடக்குதுன்னா, இங்கே ஒரு ஆட்சி மாற்றம் நடக்குது. இங்கே திராவிட முன்னேற்ற கழகங்கள், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகங்கள் ஆட்சிகள் அமைக்கிறாங்க. ஆனால் இந்த சமூக நிலை அப்படியே இருக்கா? இந்த சமூகத்தில் ஒரு மாற்றம் நடந்திருக்கா அப்படின்னு கேட்டால் கிடையவே கிடையாது. அப்போ என்னன்னா, பிராமணர் இருக்காங்க, பிராமணருக்கு அடுத்து வந்து இங்கே வந்து தமிழ்நாட்டில் வந்து இப்போ சூத்திரர்கள் கையில் ஆட்சி வந்துருச்சு. சூத்திரர்னு சொல்லக்கூடியவர்கள் நம்ம பிற்படுத்தப்பட்ட மக்கள் கையில் ஆட்சி வந்துருச்சு. இப்போது பிற்படுத்தப்பட்ட மக்களோட ரொம்ப எல்லா போராட்டங்களிலும் சரி, இந்திய எதிர்ப்பு போராட்டமாக இருக்கட்டும், இன்னும் ஏனைய போராட்டங்கள் எல்லாத்துலேயுமே வந்து அவங்களோட தோளோடு தோல் நின்றவர் வந்து இந்த பட்டியலின மக்களாக இருக்காங்க. ஆனால் பட்டியலின மக்களுடைய வாழ்க்கை நிலை ஏன் அப்படியே இருக்குது அப்படின்னு பார்க்கும் பொழுது, இந்த பிற்படுத்தப்பட்ட மக்களோட ஆட்சியாளர்கள் பட்டியலின மக்களை அப்படியே விட்டுட்டாங்க அப்படின்னு தான் சொல்ல வேண்டிய ஒரு விஷயம் இருக்கு. ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ இந்த சென்னை கார்பரேஷன்ல இந்த வேலையை வந்து கான்ட்ராக்ட் கொடுத்துட்றாங்க. இப்போ கான்ட்ராக்ட் எடுத்தவங்க யாரா இருக்காங்கன்னு பார்த்தா பிராமினா இருக்காங்க. இங்க போய் கான்ட்ராக்ட் எடுத்து பாருங்க, யார் இந்த கான்ட்ராக்டோட ஓனரா இருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு அடையாறுல இல்லைன்னா ஒரு அண்ணா நகர்ல இருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான ஒரு பிராமண குடும்பத்தை சார்ந்தவர் தான் என்ன இருப்பாங்க, கான்ட்ராக்ட் ஹோல்டரா இருப்பாங்க. அப்போ இந்த கான்ட்ராக்டை கொடுத்தவங்க யாரா இருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இப்போதைக்கு அதிகாரத்தில் இருக்கக்கூடிய அந்த பிற்படுத்தப்பட்ட மக்களுடைய பிரதிநிதிகளாக இருக்காங்க. ஆனால் இந்த கான்ட்ராக்ட்ல போய் வேலை செய்யக்கூடிய மக்கள் யாரா இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே இருக்கக்கூடிய இந்த விளிம்பு நிலை மக்களாக இருக்கக்கூடிய பட்டியலின மக்கள் தான் இருக்காங்க. அப்போ இந்த சமூக யதார்த்தமும் அப்படியே இந்த இடத்துல வந்து இது அப்படியே என்ன ஆகுதுன்னா பிரதிபலிக்குது. அப்போ ஏன் வந்து இந்த மக்கள் மட்டும் இப்படியே கைவிடப்பட்டாங்க அப்படின்னு கேட்டோம்னா, இது வந்து இந்த அரசியலோட தவறு தான். இந்த அரசு நினைச்சிருந்தது அப்படின்னா இதை மாற்றணும் அப்படின்னு நினைச்சிருந்ததுன்னா, இதை அரசு பணி கொடுத்துட்டு எல்லா சமூகம் தான் குப்பை போடுறாங்க, எல்லா சமூகத்துக்கும் அந்த பொறுப்பு இருக்கு. ஒரு சமூகம் மட்டும் ஏன் அந்த குப்பையை வந்து வாரணுன்ற என்ன அவசியம் இருக்கு? இப்போ குப்பையை வந்து நான் போடுறேன், நான் வந்து இந்த குப்பையை நான் போடும், நான் அழுவேன்றப்ப தான் அந்த குப்பையை நான் போட மாட்டேன்ற எண்ணமே எனக்கு வரும். யாரோ அழுறாங்கன்னு வரும்போது எனக்கு எப்படி அந்த எண்ணம் வரும்? அப்போ இந்த சமூகத்துல எல்லா சமூகமுமே குப்பையை போடும் பொழுது அந்த எல்லா சமூகத்தினுடைய அவங்கவுங்க இப்போ எந்த அளவுக்கு அவங்க குப்பையை போடுறாங்களோ அந்த அளவுக்கு அந்த குப்பையை வந்து பொறுக்க வேண்டிய அதை சரி பண்ண வேண்டிய பொறுப்பு அந்தந்த சமூகத்துக்கு இருக்குன்றதை உணர வைக்கவே இல்லை. அப்போ யாரோ நம்ம போட்டு போறோம், யாரோ ஒருத்தன் வாழ்றான், நமக்கு என்ன வந்தது அப்படின்ற எண்ணம் தான் இங்கே என்னவா இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மக்களுடைய இன்னைக்கு அந்த மக்கள் போராட வேண்டிய ஒரு அடிப்படையான ஒரு பிரச்சனையா இருக்கு. ஒரு வேலை, ஒரு அரசு வேலை, சாதாரணமாக ஒரு சீஃப் மினிஸ்டர் நினைச்சாருன்னா ஒரு சைன்ல வந்து என்ன பண்ணிட்டு போகலாம்னா இவங்க எல்லாருக்கும் வந்து வேலையை கொடுத்துட்டு போயிடலாம். ஏன் அதை விரும்பலை அப்படின்னு கேட்டால், இந்த மக்கள் வந்து இந்த மாதிரியான ஒரு அரசு பணி வந்துருச்சு அப்படின்னா, இந்த மக்களுக்கு அரசு பணி வந்துருச்சு அப்படின்னா அவங்க வந்து என்னன்னா அவங்களுடைய அத்தியாவசிய தேவைகளை அடுத்த தலைமுறைக்கு தேவையான கல்வியை கொடுப்பாங்க, ஒரு நல்ல கல்வியை கொடுப்பாங்க. இந்த பிள்ளைங்க படிச்சிருச்சு அப்படின்னா எங்க அம்மா அப்பா பார்த்து அந்த வேலையை செய்ய மாட்டாங்க, அடுத்த கட்டத்துக்கு வேற ஏதோ ஒரு வேலைக்கு போவாங்க. இப்போ இந்த பெற்றோர்களுக்கு இந்த வேலை இதே வேலை வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அந்த பிள்ளைங்க எதை பார்த்து வளரும் அப்படின்னு பார்த்தா, அம்மா இந்த வேலை தான் செஞ்சாங்க, நம்மளும் அந்த வேலையை செய்வோம். இன்னைக்கு நிறைய கிராஜுவேட் வந்துட்டாங்க. இந்த கிராஜுவேட் போய் என்ன வேலை செய்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த துப்புரவு பணியை செய்யக்கூடிய ஒரு சூழல் தான் இருக்குது. அப்போ இதை வந்து இந்த அரசு வந்து ரொம்ப சாதாரணமாக இதை எடுத்துக்கிறாங்க அப்படின்னா, இந்த அரசு துப்புரவு பணியாளர்கள் துப்புரவு பணியாளர் தான் இருக்கணும். ஆனால் அதை விட ரொம்ப மோசமான ஒரு சூழல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மேயர் வந்து சொல்கிறாங்க, பெரியார் சொல்கிறாங்க, வந்து துப்புரவு பணியாளர்களோட வந்து டீ சாப்பிட்டாங்க, துப்புரவு பணியாளர்களோட வந்து இங்கே அரசு அதிகாரிகள், முதலமைச்சர், துணை முதலமைச்சர், அப்புறம் மந்திரிகள் வந்து அவங்க கூட சேர்ந்து சாப்பிட்டாங்க. இதெல்லாம் வந்து என்ன ஒரு ரொம்ப மோசமான ஒரு உளவியலாக இருக்குது. நீங்கள் போய் பாருங்க, நம்ம வந்து பக்கத்தில் உட்காந்து வந்து நான் வந்து அவங்க கூட சாப்பிட்டேன் அப்படின்னா, ஒரு பன்னி கூட உட்காந்து சாப்பிட்டோம் அப்படின்னா அது ஒரு செய்தி, ஒரு நாய் கூட உட்காந்து சாப்பிட்டோம்னா அது செய்தி, மனுஷன் மனுஷன் கூட உட்காந்து சாப்பிட்றத வந்து நம்ம போயிட்டு ஒரு செய்தியை வந்து ஒரு மேயர் வந்து யார்கிட்ட போய் சொல்றாங்க அப்படின்னா, ஒரு ப்ரெஸ் மீட்ல சொல்றாங்க அப்படின்னா அவங்களுடைய உளவியல் என்னவா இருக்கு? அப்போ அவங்கள சக மனிதனாவே பார்க்கல அவங்க. இப்போ சக மனிதனா பார்க்காத ஒரு சிந்தனை தான் இங்க இருக்கக்கூடிய பிரச்சனையே. இப்போ நீங்க வந்து இந்த அதிகாரம் வந்து அதிகாரம் இருந்துட்டு போட்டோம், நீங்க வந்து உங்ககிட்ட அதிகாரம் இருக்கு அப்படின்றதுக்காக வந்து நீங்க வந்து நிரந்தரமாலாம் இங்கே கிடையாது யாருமே. 5 வருஷத்துக்கு ஒரு முறை தான் இங்கே ஆட்சி, அதுக்கப்புறம் ஆட்சி மாறும். அப்போ நீங்க என்ன பண்ண போறீங்க?
நீங்கள் எப்போதுமே வந்து அரசியல் பட்டிருக்கிறவங்களுக்கும் அரசியல் படாதவங்களும் வேறுபடுத்தி பார்க்கும் பொழுது துப்புரவு பணியாளருக்குன்னு அரசியல் படலை. நீங்கள் இன்னைக்கு பிரச்சனை போராடிட்டு இருப்பாங்க, நாளைக்கு வந்து ஓட்டு கேட்டால் அதே கட்சி கொடுத்துட்டு போயிடுவாங்க. அப்போ அரசியல் படாதவங்க எப்போதுமே பாதிப்புக்கு உள்பட்டுட்டே தான் இருப்பாங்க. அரசியல் பட்டவங்க அவங்க கண்டிப்பாக அடுத்த அடுத்த நகர்வுகளுக்கு போயிட்டே இருப்பாங்க. அப்போ இங்கே ரெண்டே ரெண்டு செக்ஷன் ஆஃப் பீப்புள் தான். ஒன்று அரசியல் பட்டவங்க, இன்னும் அரசியல் படாதவங்க. அரசியல் பட்டவங்களால கண்டிப்பாக இந்த சமூகத்தில் அரசியல் படாதவங்களுக்கு பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கும். அப்போது துப்புரவு பணியாளர்கள் தாங்கள் அரசியல் படாத வரை அவங்களுடைய பிரச்சனை என்ன பண்ண முடியாதுன்னா தீர்க்க முடியாது. இது வந்து தொடர்ந்து நடந்துக்கிட்டே தான் இருக்கும். துப்புரவு பணியாளர்கள் ஃபாரின் கண்ட்ரீஸில் எப்படி இருக்காங்க நம்ம பார்க்கும்போது நமக்கு பிரமிப்பாக இருக்கும். ஸோ யூடியூப்பில் போய்ட்டு நம்ம வந்து துப்புரவு பணியாளர்களை போட்டு பார்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வோல்க்ஸ்வேகன் காரில் வருவாங்க. வோல்க்ஸ்வேகன் காரில் வந்துட்டு வீட்டை க்ளீன் பண்ணி திருப்பி வோல்க்ஸ்வேகன் காரில் போயிடுவாங்க. நம்ம நாட்டில் யாராவது வோல்க்ஸ்வேகனில் வந்து அவங்க பெரிய பணக்காரன் நம்ம நினச்சிப்போம். ஆனால் அங்கே துப்புரவு பணியாளரே வந்து வோல்க்ஸ்வேகன்லாம் வராங்க. இப்போ ஜெர்மன் போன்ற நாடுகள்லாம் நீங்கள் இதை பார்க்கலாம். ஆனால் இந்தியாவில் குறிப்பாக இப்போ தமிழ்நாட்டில் துப்புரவு பணியாளருடைய நிலைமை என்னவா இருக்குது? உதாரணமாக அந்த கொரோனா வரும்பொழுது தட்டை தூக்கி தட்டினாங்க, லைட் ஆஃப் பண்ணி வந்து விளக்க வணக்கம் செலுத்தணும்னாங்க. துப்புரவு பணியாளர்கள் நாங்கள் கொண்டாடுறோம் அப்படின்னாங்க. இது வந்து துப்புரவு பணியாளர் பிரதம மந்திரி வந்து துப்புரவு பணியாளர் காலை கழுவுனார். இதெல்லாம் தேவையில்லாத ஒரு விஷயம். நீங்கள் வந்து என்ன பண்ணால் அவங்களுக்கான அரசு பணியில் நீங்கள் வந்து அவங்க கூட உட்காந்து சாப்பிடணும் அதெல்லாம் அவசியம் கிடையாது. அவங்களுக்கு தேவையான கோரிக்கை அரசு பணி வேணுன்றாங்க. அது ஒற்றை கோரிக்கை, அதை நிறைவேற்றிட்டு போயிடலாம். இதை வந்து என்னென்னா ஒரு சூப்பரான ஒரு எக்ஸாம்பிள் சொல்லலாம். ஆம்ஸ்ட்ராங் அண்ணன் ஒருத்தர் இருந்தார். அவர் வந்து என்ன பண்ணார்னா சென்னை கார்பரேஷன் கவுன்சிலர் இருக்கும் பொழுது 2500 பேருக்கு வந்து என்னென்னா அரசு பணியை வந்து வாங்கி கொடுத்தாரு. எப்படி வாங்கி கொடுத்தாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாமன்றத்தில் பேசினார். ஒரு 200 ரூபா சாரி கொடுக்கும் பொழுது இந்த மக்கள் வந்து அதை அவ்வளோ நன்றி விசுவாசமாக இருந்தாங்க. அரசு பணி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு விசுவாசமாக இருக்க மாட்டாங்களா அப்படின்ட்டு. இந்த மக்களுடைய விசுவாசமுள்ள மக்கள் இவங்க. இவ்வளோ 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 டாலரன்ஸோட வேலை பார்க்கக்கூடிய மக்களை ஏன் நீங்கள் இப்படி வஞ்சிக்கிறீங்க? இது ரொம்ப மிக மோசமான ஒரு சூழலாக இருக்குது. இதை நம்ம மாற்றணும். அதற்கான பணிகளை நாம் இணைந்து செய்வோம். துப்புரவு பணியாளர்கள் வேறு யாரும் கிடையாது, நமது சகோதரர்கள் என்ற உணர்வு இங்கு குப்பை போடக்கூடிய ஒவ்வொருவருக்கும் வராத வரை அவர்கள் போராட்டம் தனித்தே தான் இருக்கும். அவருடன் இணைந்து அவர்கள் உரிமைக்காக குரல் கொடுப்போம். நன்றி, வணக்கம்.